Tamil Nadu அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக சென்னை இதழியல் கல்வி நிறுவனம், சமூக நீதி மற்றும் சமத்துவ மையம், சென்னை சமூக பணிக் கல்லூரி இணைந்து நடத்தும் இதழியல் மற்றும் தொடர்பியல் துறையில் ஒரு வார உண்டு உறைவிட பயிற்சி வழங்குறாங்க. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சென்னை இதழியல் நிறுவனம், கோட்டூர்புரம், சென்னை இந்த இடத்துல உறைவிட பயிற்சி நடத்துகிறாங்க. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டினை வாழ்விடமாக கொண்டு தனது பட்டப்படிப்பை முடித்த ஆதிதிராவிடர், பழங்குடியினர் அல்லது மதமாறிய கிறித்துவ ஆதிதிராவிடர் பிரிவினை சேர்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் அல்லது தனியார் கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் நேரடி முறையில் பயின்று இளங்கலை பட்டம் அல்லது முதுகலை பட்டம் பெற்றிருந்தால் அவங்க விண்ணப்பிக்கலாம். இதழியல், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த பட்டப்படிப்புகள் அல்லது மக்கள் தொடர்பியல், மொழித்துறை, இலக்கியம் மற்றும் சமூக அறிவியல் உள்ளிட்ட பாடங்களில் பயின்று பட்டம் பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபது வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். பயிற்சியில் கலந்து கொள்ளும் இருபத்தஞ்சு பங்கேற்பாளர்களில் பதினஞ்சு நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு முன்னணி ஊடக நிறுவனங்களில் மாதம் இருபதாயிரம் ரூபாய் உதவித்தொகையுடன் கூடிய நேரடி பயிற்சி இரண்டு மாதங்களுக்கு வழங்கப்படும். பங்கேற்பாளர்களுக்கான உணவு மற்றும் தங்குமிட வசதிகளை பயிற்சி நடத்தும் நிறுவனமே கட்டணமின்றி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பயிற்சிக்கான கட்டணமும் வந்து எதுவும் கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள் வந்து முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள விண்ணப்பம் செஞ்சுக்கோங்க. கியூஆர் கோடு நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா கூகுள் ஃபார்ம் லிங்க் வரும். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம்.